கடந்த ஓரிரு தினங்களில் ஒரு செய்தி வெளியானது. ஸ்ரீஹரிகோட்டாவில் சதீஷ் தவான் விண்வெளி ஆராய்ச்சி மையத்திலிருந்து, சரியாக சொல்ல வேண்டுமானால் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி E O S zero eight earth observation சேட்டலைட்டை இந்தியா அனுப்பியது. அது வெற்றியுடன் சுற்றுப்பாதையில் சென்று சேர்ந்தது என்றும் அதை இலக்கை தொட்டது எனவும் ஐஎஸ்ஆர்ஓ மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்தது. அதை உள்துறை அமைச்சர் பாராட்டி ஐஎஸ்ஆர்ஓவை புகழவும் செய்தார். இது வெறும் ஒரு சாதாரண விஷயம்தானே, அடிக்கடி இந்தியா செய்து கொண்டுதானே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் இது ஒரு சாதாரணமான ஒன்று அல்ல. அதானது விண்வெளியில் ராக்கெட்டுகளை அனுப்பும் நிலையில் இந்தியா அடுத்த கட்டத்தில் புகுந்திருக்கிறது இதன் மூலம் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே நமது சேனலில் குறிப்பிட்டபடி சிறு ராக்கெட்டுகள் மூலமாக செயற்கைக்கோள்களை விண்வெளியில் குறைந்த செலவில் அனுப்புவதும் காலதாமதமின்றி அதை செயல்படுத்துவதும் தான் இதன் வித்தியாசமும் இதன் தொழில்நுட்பமும். இப்போது அதை செயலளவில் மிக வெற்றியாக மூன்றாம் கட்டமாக அது முயற்சித்து வெற்றி கண்டிருப்பதன் மூலம் இது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இது அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளுக்கு வயிற்றெரிச்சலை கிளப்பியிருப்பதுடன் இது வல்லரசுகளுக்கு மட்டுமல்ல, விண்வெளி ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கும் எலன் மஸ்கின் நிறுவனங்கள் போன்ற தனியார் நிறுவனங்களுக்கும் தூக்கத்தை தொலைக்க வைத்திருக்கிறது இந்த புதிய இந்தியாவின் முயற்சி. பார்ப்போம் என்னவென்று, வாருங்கள். என்னது இது புதிய சாதனை? ஏற்கனவே சிக்ஸ் ஓ கிளாக் சொல்லி இருந்ததுதான். அதானது இந்தியா அனுப்பிய இந்த சிறிய சேட்டலைட் ஏன் உலக அளவில் முக்கியத்துவம் பெறுகிறது? ஏன் வல்லரசுகள் உட்பட பல தனியார் நிறுவனங்களின் தூக்கத்தை கலைக்கிறது? எலான் மஸ்கிற்கு ஏன் எரிகிறது? இங்கு சேட்டலைட் அல்ல அவர்களை குழப்பத்தில் ஏற்படுத்துவதும் அவர்களுக்கு பிரச்சனைக்குரியதாக மாறுவதும். குளோபல் ஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியை அதிர வைத்தது இந்தியாவின் புதிய ராக்கெட் தொழில்நுட்பம்தான் அவர்களை அதிர வைத்திருக்கிறது. அதாவது இந்திய செயற்கைக்கோளை விண்வெளியில் கொண்டு சேர்க்க இந்தியா பயன்படுத்திய ராக்கெட் தான் அவர்களின் தூக்கத்தை கெடுத்திருக்கிறது. பேபி ராக்கெட் என்ற இந்த புதிய ராக்கெட் ஐஎஸ்ஆர்ஓவின் அல்லது இந்தியாவின் புதிய இலக்கையும் லட்சியத்திற்கும் ஒரு படிக்கட்டாக அமையப் போகிறது எதிர்காலத்தில் என்பதுதான் அவர்களை எரிய விட்டிருக்கிறது. ஏன் என்பதை தொடர்ந்து பார்ப்போம். விண்வெளி ஆராய்ச்சிகளுக்காக ராக்கெட் அனுப்புகின்ற காலம் போய் அவை சுற்றுலா, அங்கு சென்று தங்குவது, அங்கு சென்று பார்த்துவிட்டு வருவது என்று பல வகைகளில் வியாபார ரீதியாக பல நோக்கங்களையும் முயற்சிகளையும் முன்னெடுக்கிறது அமெரிக்காவில் உள்ள தனியார் நிறுவனங்கள். அதாவது ஸ்பேஸ் எக்ஸ், ப்ளூபர்ட் போன்ற நிறுவனங்கள் அதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலம். அதானது பூமியிலிருந்து சுற்றுலா போன்று சென்று பார்த்துவிட்டு திரும்புவது, சில நாட்கள் தங்கிவிட்டு திரும்புவது, அங்கு சென்று வாழ்வது என பல நோக்கங்களாக வியாபார நோக்கிலான பயணங்களாகவும் ஆராய்ச்சிக்கான விஷயங்களை கடந்து விண்வெளி பயணங்கள் மாற துவங்கி இருக்கின்ற காலம். மட்டுமல்ல, சிறு குறு நாடுகள் கூட தங்களுக்கான ராக்கெட்டுகளை விண்வெளியில் அனுப்புவதற்கு யாராவது பெரிய நாடுகள் அல்லது ராக்கெட் அனுப்பும் வசதி கொண்ட நாடுகள் உதவ மாட்டார்களா என்று தேட துவங்குகின்ற இந்த காலகட்டத்தில் வியாபார ரீதியான விண்வெளி சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். அதன் மூலம் பணம் சம்பாதிக்க நாடுகளும் நிறுவனங்களும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றன. அதில் வல்லரசுகள் தான் இதில் முன்னணியில் இருக்கும்போது அவைகளுடன் போட்டி போடுகிறது நமது இந்தியாவும். இங்குதான் இந்தியாவின் வெற்றியும் இருக்கிறது, இந்த புதிய முயற்சியின் சாதனையும் இருக்கிறது. உலக அளவில் பார்த்தோமானால் இந்தியாவின் ஐஎஸ்ஆர்ஓ மட்டுமல்ல, அமெரிக்காவின் அதிக பழக்கமும் சாதனையும் கொண்ட நாசா உண்டு, ரஷ்யாவின் ரோஸ்காஸ்மஸ் உண்டு, சீனாவின் சிஎன்எஸ்ஏ என்ற சீனாவின் சைனா நேஷனல் ஸ்பேஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் உண்டு. இப்படி பல விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்கள் மிக பிரபலமும் அனுபவம் பெற்ற நிறுவனங்கள் உண்டு. இவைகள் எல்லாம் இந்தியாவிற்கு முன்னரே ஆள் அனுப்புதல், விண்வெளி ஆராய்ச்சி செய்தல் போன்ற பல சாதனைகளும் செய்தவர்கள்தான். என்றாலும் பெரும் செலவுகள் வைப்பதாகத்தான் இருந்தது இவர்களின் ஒவ்வொரு முயற்சியும் செயல்பாடுகளும். இது வியாபார ரீதியாக வரும்போது ஒரு பிரச்சனை என்ற நிலையில் இருந்திருக்கிறது. அதாவது இப்போதும் மற்ற சொந்த நாட்டிற்காக சொந்த விஷயங்களுக்காக செய்யும்போது செலவு ஒரு பிரச்சனை இல்லை என்றாலும் பிற நாடுகளுக்காக செய்யும்போது கட்டணம் ஒரு பெரிய தொகையாக வரும்போது அது ஒரு பிரச்சனை தான். விண்வெளி பயணம் மிக அதிக செலவு கொண்டது என்ற நிலையில் தான் இருக்கும்போது இங்குதான் இந்தியாவின் இந்த புதிய கண்டுபிடிப்பு ஒரு கேம் சேஞ்சராக புகுந்திருக்கிறது. இந்தியாவின் இந்த புதிய ராக்கெட் பழைய ஜாம்பவான்களை பயமுறுத்தி இருக்கிறது. அதாவது மிக குறைந்த செலவில் குறைந்த கால அளவில் விண்வெளி பயணத்தை சாத்தியப்படுத்த வல்ல ராக்கெட்டை வேறு எந்த உலக சாம்பியன் நாடுகளும் செய்யவில்லை. அவர்களிடம் இந்த தொழில்நுட்பமும் இல்லை என்பதுதான் இந்தியாவின் தனித்துவம் சிறப்பும் பெறுகிறது. நமது இந்தியா இதை பேபி ராக்கெட் என்று செல்லமாக அழைக்கிறார்கள். இதன் சுமால் சேட்டலைட் லான்ச்சர் வெஹிக்கிள் என்று சொல்லப்படும் இந்த ராக்கெட் எஸ் எஸ் எல் வி என்று சுருக்கமாக அழைக்கிறார்கள். இறுதிக்கட்ட சோதனையான மூன்றாம் சோதனை தற்போது வெற்றிகரமாக இந்தியா நடத்தி இருப்பதன் மூலம் இதில் முழுமை பெற்றிருக்கிறது. இந்த தொழில்நுட்பம் நிறைவடைந்திருக்கிறது, வெற்றி கண்டிருக்கிறது. இந்தியாவின் பி எஸ் எல் வி மற்றும் ஜி எஸ் எல் வி போன்ற முந்தைய ராக்கெட்டுகளை ஒப்பிடும்போது இந்த எஸ் எஸ் எல் வி என்பது மிக மிக சிறியது. விண்வெளியிலிருந்து பூமியை கவனிக்கும் செயற்கைக்கோளை பூமியிலிருந்து நானூற்றி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விண்வெளியின் சுற்றுப்பாதையில் கொண்டு சேர்த்து தன் திறனை இப்போது எஸ் எஸ் எல் வி வெளிப்படுத்தியிருக்கிறது. அதோடு ஐஎஸ்ஆர்ஓவின் பெருமையை விண்ணளவு உயர்த்தியும் இருக்கிறது. மட்டுமல்ல, உலக வல்லரசுகளின் வயிற்றெரிச்சலையும் கிளப்பி விட்டிருக்கிறது இந்த எஸ் எஸ் எல் வி. அதே சமயம் இந்தியா இந்த எஸ் எஸ் எல் வி தொழில்நுட்பத்தை தனியார் நிறுவனங்களுக்கு அளித்து ஊக்கப்படுத்தும் நோக்கில்தான் இதை இந்த தொழில்நுட்பத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் என்றும் சொல்கிறார்கள். ஐஎஸ்ஆர்ஓ இதை உருவாக்கி இருப்பதற்கு அடிப்படை காரணமே இந்தியாவை இன்னொரு கட்டத்தில் எடுத்து செல்வது என்பதும் அதற்கு தனியார்களின் ஒத்துழைப்பை பெறுவது என்பதும் தான். அமெரிக்காவில் உள்ள தனியார் நிறுவனங்களான ஸ்பேஸ் எக்ஸ் போல, ப்ளூ ஆரிஜின் போல இந்தியா தனியார் நிறுவனங்களையும் இந்த இந்த விண்வெளி செயற்கைக்கோள் அனுப்புதல், விண்வெளி பயணம் போன்ற பல முயற்சிகளில் இணைப்பதன் படிக்கட்டாக இந்த ராக்கெட்டை பயன்படுத்த பார்க்கிறது இந்தியா. இது இந்தியாவிற்கு எதிர்காலத்தில் பெரும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் இந்த துறையில் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஒரு துறை அதன் பாரம்பரியமான செயல்பாடுகளிலிருந்து மாறுபட்டு வியாபார ரீதியான செயல்பாடுகளில் களம் இறங்கும் போது தனியார் நிறுவனங்களுக்கு அதில் நல்ல பங்களிப்பை செய்ய முடியும். அவர்களையும் இதில் இணைத்து அவர்களுக்கு ஊக்குவித்து அவர்களுக்கு உதவி செய்தால் அவர்களாலும் இதில் பெரும் அளவில் சாதிக்க முடியும். போட்டி வரும்போது செலவுகள் குறைந்த பல சாதனைகளையும் செய்ய முடியும். அதன் அடிப்படையில் அமெரிக்காவைப் போல இந்தியாவும் தனியார்களை ஊக்குவித்து வளர்ச்சி காண இயலும். அதை முயல்கிறது இப்போது இந்தியா. அதற்கான ஒரு படிக்கட்டாகத்தான் இந்த எஸ் எஸ் எல் வி என்ற சுமால் சேட்டலைட் லான்ச்சர் வெஹிக்கிளை பயன்படுத்தப் போகிறது இந்தியா.
உலகின் முன்னணி விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்களை கூட போட்டி போட்டு மிக குறைந்த செலவில் செயற்கைக்கோள்களை அனுப்பும் செயல்களில் இந்திய தனியார் நிறுவனங்களை உருவாக்கப் போகிறது இந்தியா. வியாபார அடிப்படையில் இந்தியா இதன் மூலம் நல்ல லாபம் பொறுக்கப் போகிறது, லாபம் ஈடுகட்டப் போகிறது. எனவே ஏனென்றால் தனியார் நிறுவனங்கள் இதில் ஈடுபட்டாலும் இதன் தொழில்நுட்பம் அளிக்கப் போவது நமது ஐஎஸ்ஆர்ஓ என்பதும் கருத்தில் கொள்ள வேண்டும். இங்குதான் அமெரிக்காவும் அங்குள்ள தனியார் நிறுவனங்களான எலன் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் போன்ற நிறுவனங்களும் சீனாவும் ரஷ்யாவும் எல்லாம் சிக்கியிருக்கிறது. ஏனெனில் இவர்கள் அனுப்புவதெல்லாம் அதிக பொருட்செலவில் என்கும்போது அதன் பாதி அளவு கூட வராத செலவில் இந்தியா அனுப்ப தயாராகிறது, அனுப்ப இயலும் என்று சாதித்து காட்டியிருக்கிறது. இப்போது இவர்களை கதிகலங்க வைத்திருக்கிறது இந்த செய்தி. ஐஎஸ்ஆர்ஓவின் இயக்குனர் சோம்நாத் அவர்கள் சொல்கிறார், மூன்றாவது நமது செயற்கைக்கோள் ஏவுதல் இந்த மூன்றாவது கட்ட சோதனையும் வெற்றிகரமாக எஸ்எஸ்எல்வி செய்திருக்கும் போது அது நடத்தியதை தொடர்ந்து இந்த ராக்கெட்டின் தொழில்நுட்பம் வெற்றியானது நமது முழுமையடைந்திருக்கிறது என்று வெளிப்படையாகவும் அதிகாரப்பூர்வமாகவும் அறிவித்து விடலாம் என்று சொல்லியிருக்கிறார். இனி அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்றால், விருப்பமும் முயற்சியும் கொண்ட தனியார் நிறுவனங்களுக்கு இதன் தொழில்நுட்பத்தை அளித்து அவர்களை ஊக்குவிப்பதுதான் என்றும் கூறுகிறார். இதை கையாள்வதற்கும் குறைந்த இடம் போதும், தயாரிப்பதற்கு குறைந்த கால அளவு போதும், செலவுகளும் மிக குறைவு, எந்த நேரத்திலும் எப்போது வேண்டுமானாலும் எந்த நாட்டுக்காகவும் செயற்கைக்கோள்களை மிக விரைவில் அங்கு அனுப்ப முடியும் என்பதால் இனி அதிக செயற்கைக்கோள்களை இந்தியாவால் பிற நாடுகளுக்கோ பிற நிறுவனங்களுக்காகவோ அனுப்ப இயலும் என்பதும் இதன் சிறப்பு. ஐஎஸ்ஆர்ஓவின் இந்த சிறிய செலவு குறைந்த சின்ன ராக்கெட் உலக ஜாம்பவான்களை கதிகலங்க வைத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. அவர்களுக்கு இது மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தி இருப்பதுடன் பெரும் சவாலாகவும் இது மாறியுள்ளது. செலவு குறைவு என்பதும் குறுகிய காலம் என்பதும் பெரும் முக்கியத்துவம் பெறுகிறது இந்த தொழில்நுட்பத்தில். சீனாவின் சந்திரனிலோ செவ்வாயிலோ செயற்கைக்கோள் அனுப்பும் செலவில் நேர் பாதி செலவில் தான் இந்தியா இந்த எஸ்எஸ்எல்வி மூலம் பயன்படுத்தி செயற்கைக்கோளை அனுப்ப இயலும் என்ற ஒரு முக்கியத்துவம் இங்கு கவனம் பெறுகிறது. போட்டி என்று வரும்போது அமெரிக்காவை விட செலவு குறைத்துத்தான் சீனா முயல்கிறது. அதைவிட பாதி அளவு செலவு குறைத்து இந்தியா அதை செய்யும் போது மற்ற நாடுகளுக்கு கதி கலங்குமா இல்லையா? அதாவது அமெரிக்காவை விட நான்கில் ஒரு பங்கு என்றும் சீனாவை விட இரண்டில் ஒரு பங்கு என்ற செலவில் இந்தியா அனுப்ப தயாராகும் போது அவர்களுக்கு கதி கலங்குமா இல்லையா? சொந்தமாக தொழில்நுட்பமோ அதிக செலவோ செய்ய இயலாத சிறு சிறு நாடுகளுக்கும் அல்லது நிறுவனங்களுக்கும் அவர்களின் சொந்த தேவைகளுக்காக இந்தியாவின் இந்த எஸ்எஸ்எல்வி ஒரு வரப்பிரசாதமாக மாறும் என்று சொல்கிறார்கள். அவர்கள் மற்ற நாடுகளை தவிர்த்து செலவு குறைந்த இந்தியாவை நாடும்போது இந்தியா இந்த விண்வெளி வியாபார போட்டியில் முதன்மை பெறும். அதானது மற்ற சிறு குறு நாடுகளுக்கும் மிகப்பெரிய நிறுவனங்களுக்கும் அவர்களுக்கு சொந்தமாக செயற்கைக்கோள் அனுப்புவதற்கு நம்மை நாடும்போது நாம் அதை வியாபார ரீதியாக செய்து லாபம் ஈட்டுவோம். இது நூற்றி இருபது டன் எடை கொண்ட ராக்கெட். ஐநூறு கிலோ வரையிலான செயற்கைக்கோள்களை, அது ஒன்றாக இருக்கலாம் அல்லது இரண்டோ மூன்றாக கூட இருக்கலாம், இதை சுமந்து சென்று இது விண்வெளி சுற்றுப்பாதையில் சேர்த்துவிடும். நூற்றி எழுபது கோடி செலவில் ஏழு வருட முயற்சியில் தான் இந்த தொழில்நுட்பத்தை இந்தியா சொந்தமாக கண்டுபிடித்து சாதித்து காட்டியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த எஸ்எஸ்எல்வி ராக்கெட் மூலம் ஒரு சேட்டலைட்டை அனுப்ப வெறும் முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் போதுமானது என்பதுதான் இதன் தனிச்சிறப்பு. இதுதான் மற்ற நாடுகளுக்குள் அடிவயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது, பீதியை கிளப்பியிருக்கிறது. தற்போது இந்தியாவின் பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வி போன்ற ராக்கெட் மூலம்தான் இந்தி உலகிலேயே அதிக செலவு குறைந்து விண்வெளியில் செயற்கைக்கோள்களை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதுவே ஏழு புள்ளி ஐந்து மில்லியனிலிருந்து பதினைந்து மில்லியன் வரை செலவு வரும்போது வெளிநாடுகள் பத்து மில்லியன் முதல் நானூறு மில்லியன் வரை செலவு செய்கிறது. இதை கணக்கிட்டால் இந்தியாவின் இந்த புதிய முப்பத்தைந்து கோடி செலவு என்பது மிக மிக குறைவு என்பது புரியும். ஆக எலன் மஸ்க் உட்பட்ட தனியார் நிறுவனங்களும் பல வல்லரசுகளும் இனி மிக பெரிய போராட்டத்தில் இருக்கும் என்றே தோன்றுகிறது. அதே சமயம் இந்தியா மற்ற நாடுகளின் தேவைகளை பூர்த்தி செய்து பெரும் லாபம் ஈட்டவும் போகிறது.